ஹாய் குட்டீஸ், ஆச்சினைக்கு ஒரு குட்டி கதை. நம்ம பரமாத்மா குருவும் அஞ்சு சீடர்களும் ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, ஒரு கிராமத்தில் நிறைய காணிக்கையெல்லாம் வாங்கிட்டு, இந்த மக்கள் கொடுத்த கிஃப்ட்டு காணிக்கையெல்லாம் வாங்கிட்டு அடுத்த நெக்ஸ்ட் இன்னொரு கிராமத்துக்கு போகிறாங்க. போகும்போது ஒரு வயசான ஒரு நொண்டி குதிரை மேலே தானே அவங்க ட்ராவல் பண்ணுறாரு. பரமாத்மா குருவை உட்கார வச்சுட்டு ட்ராவல் பண்ணுறாங்க. அது மாதிரி இந்த குதிரை மேலே பரமாத்மா குருவை உட்கார வச்சுட்டு அஞ்சு சீடர்களும் அப்படியே வரிசையாக போயிட்டுருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தோட பிரான்ச், ஒரு கிளை, மரக்கிளை வந்து நம்ம குருவோட தலப்பாயை தட்டி விட்டுருச்சு. தலப்பா கீழே விழுந்துருச்சு. குரு என்ன நினச்சிட்டாரு, பின்னாடி சீடர்கள்லாம் வர்றாங்க, தலப்பாயை பத்திரமா கொண்டு வருவாங்கன்னு நினச்சிட்டு அவர் பேசாமல் போயிட்டுருக்கிறார். கொஞ்ச தூரம் போனோன்னே, எப்பா அந்த தலப்பாயை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி சீடர்கள்ட்ட கேட்குறார். எந்த தலப்பா, நாங்கள் பார்க்கவே இல்லையே அப்படின்னா, கீழே விழுந்துச்சுன்னு யாரும் பார்க்கலையா அப்படின்னு. இல்லை குருவே, அப்போ அந்த இடத்துல தான் தலப்பா கிடக்கும், நாங்கள் போய் எடுத்துகிட்டு வரோன்ட்டு வேகமாக போய் அந்த தலப்பாகையை கொண்டு வந்து குருகிட்ட கொடுக்குறாங்க. குருக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு, இங்கே பாருங்க, பின்னாடி என்ன விழுந்தாலும் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும், இப்படி அசால்ட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு திட்டுறாரு. சரிங்க குருவே, இனிமேல் பின்னாடி என்ன விழுந்தா நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. போயிட்டே இருக்கும்போது குதிரை சாணம் போடுது. சாணம்னா குதிரையோட மோஷன். குதிரை சாணம் போட்டோடனே அந்த மட்டின்ற சீடன் என்ன பண்ணுறாரு, வேகமாக துண்டு டவல் எடுத்து அந்த குதிரை சாணத்தெல்லாம் எடுத்து வச்சு நல்லா மூட்டை கட்டிக்கிட்டார். டைட்டாக மூட்டை கட்டிட்டு கையில் வச்சுட்டு வர்றாரு. உடனே நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது அவர் ரெஸ்ட் எடுக்கலாம், தூரத்தில் ஒரு மரம் தெரியுது, அந்த நிழலில் போய் எல்லோரும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு குரு சொல்கிறார். சரிங்க குருவே அப்படின்னு எல்லாரும் போய் அந்த மரத்தடியில் போய் உட்காடுறாங்க. அப்போ அந்த மட்டின்றவர் என்ன செய்கிறாரு, இந்த மூட்டை கட்டிட்டு வந்தாருல குதிரை சாணத்தை, அதை கொண்டு போய் குருட்ட கொடுக்குறாரு. குரு பார்த்த உடனே கோபம் ரொம்ப வந்துருச்சு. என்னது இது அப்படின்ட்டு. நீங்கள் தானே குருவே சொன்னீங்க, பின்னாடி என்ன விழுந்தாலும் எடுக்கணும்னு நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்னு மட்டி சொல்கிறார். என்னப்பா இது, எதை எடுக்கணும் எதை எடுக்கக்கூடாதுன்னு கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்றார். உடனே அஞ்சு சீடர்கள் என்ன, எங்களுக்கு என்ன குருவே தெரியும், எங்களுக்கு அறிவே இருக்க மாட்டேங்குது, எங்களுக்கு என்ன எடுக்கணும் எடுக்கக்கூடாதுன்னு கூட எங்களுக்கு தெரியல குருவே அப்படின்றாங்க. சரி ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போடுறார். என்னென்ன எடுக்கணும் எதை எதை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டு சீடர்கள்ட்ட கொடுக்குறாரு குரு. அவங்க வாங்கி பத்திரமா வச்சுக்கிட்டாங்க.
பார்த்தீங்கன்னா நல்ல மழை. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக மழை பெய்யுது, சோன்னு மழை. மழை பெஞ்சா எப்படி இருக்கும் ஊர்? சேறு சகதி குண்டு குழியுமாக தான் இருக்கும். எல்லா ஊரும் அப்படி தானே இருக்கும். அதே மாதிரி தான் அந்த ஊர் இருக்குது. ஒரே குழியாக சகதியாக இருக்குது. ஆனால் காலையில் இவங்க ட்ராவல் பண்ணணுமே, எப்பயும் போல் எந்திரிச்சு குரு இந்த குதிரை இருக்குல்ல, நம்ம வயசான குதிரை, குதிரை மேலே நம்ம பரமாத்மா குரு உட்கார வச்சுக்கிட்டு ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏற்கனவே ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது, இதில் சகதியாக வேறு இருக்குது. அந்த வயசான குதிரைனால ஸ்ட்ராங்காக நடக்க முடியல, தள்ளாடுது. அதுக்கு மேலே குருவோட வெயிட் வேறு. கஷ்டப்பட்டு நடக்கும்போது குழிக்குள்ளே டொமக்குன்னு விழுந்துருச்சு குதிரை. குதிரை மேலே இருக்க பரமாத்மா குருவும் தொபக்கட்டீர்னு குழிக்குள்ள விழுந்துட்டார். விழுந்தா என்ன செய்வாங்க? இப்போ நம்ம என்ன செய்வோம்? யாராவது கீழே விழுந்துட்டா அச்சச்சோ கீழே விழுந்துட்டீங்களா, அச்சச்சோ பார்த்து எந்திரிங்கன்னு சொல்லி தூக்கி விடுவோம்ல. அதெல்லாம் செய்யாமல் அஞ்சு குருவும் இப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க குருவை. குருக்கு கோவம் வருது. எப்பா என்னை தூக்குங்கப்பா, நான் குழிக்குள்ளே கிடக்கிறேன், என்னை தூக்கி விடுங்க அப்படின்னு. உடனே அஞ்சு சீடர் என்ன சொல்கிறாங்க, அந்த சீட்டு எடுத்து பார்க்குறாங்க. இல்லை குருவே, நாங்கள் தூக்கி விட முடியாது, நீங்கள் இதில் எழுதவே இல்லை, எழுதுனது தான் நாங்கள் வந்து நாங்கள் தூக்கி விடுவோம் அப்படின்ட்டு. தலையில் அடிச்சுக்கிறாரு குரு. பேப்பரை கொண்டாங்கன்னு சொல்லி மறுபடியும் எழுதுறாரு. யார் கீழே விழுந்தாலும் தூக்கி விடணும் அப்படி எழுதி கொடுக்குறாரு. உடனே அஞ்சு பேர் பார்க்குறாங்க, வாசிக்கிறாங்க. வாசத்துக்கு அப்புறம்தான் குருவை குழிக்குள்ளது தூக்குறாங்க. குருவை குழியில் தூக்கி அவரை குளிக்க வச்சு வேறு ட்ரெஸ் மாற்றி, ஏன்னா ஃபுல்லாக சகதி ஆயிடுச்சே. அவருக்கு உடம்பெல்லாம் வலி, வயசானவர் வேறு, உடம்பெல்லாம் வலி. இல்லைப்பா என்னால் இனிமேல் ட்ராவல் பண்ணவே முடியாது, நான் இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்து தான் வருவேன்னு சொல்லிட்டு அந்த ஊரில் ஒரு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஆச்சி நாளைக்கு இன்னொரு ஒரு குட்டி ஸ்டோரியோடு வரேன். இந்த ரொம்ப புத்திசாலி சீடர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு நாளைக்கு ஆச்சி இன்னொரு ஒரு குட்டி கதையோடு வரேன். சரியா?